ஆயிட்டலா
அப்பா அப்பா
பாவி. ஏண்டியா ஒரு நாட்டுக்கு மன்னனாக போறேன், ரெண்டு பேரும் அயல் நாடு போறேன், டிக்கெட் வாங்கி வச்சிருக்கேன். இப்படி அரை டிக்கெட் கொண்டாந்து எனக்கு புள்ளன்னு சொல்றியே, பாக்குறவங்க என்ன பார்த்து என்னன்னு சொல்லுவாங்க?
நம்ம குழந்தைதாங்க பாருங்க.
நம்ம குழந்தையா?
ஆமா, உங்களை மாதிரியே இருக்குது பேர் ரெண்டு பேரும். என்னம்மா சொல்றீங்க?
ஏண்டியா
ஆமா அப்பா நான் என்ன பார்த்து ஓடுறாரு.
என்னடா?
டேய், என்ன அப்பான்னு சொல்லாதடா பாவி.
அப்பா முத்தம் கூட.
ஏய், அப்பான்னு சொல்லாதா முத்தம் கேட்கறீரே. ஏண்டி இந்த மூஞ்சி வந்து என்ன முத்தத்தை கேட்கற? இந்த மூஞ்சி நான் கேட்கற கொடுக்கும்.
ஏய், அப்பங்கிட்ட போய் சூத காமிக்குது.
ஆமா அப்பா முத்தம் தரமாட்டார்ல, நீ வேற அப்பா மாத்திர.
என்னடா? வேற அப்பா என்னத்துக்கு மாத்துவாங்க? வேற அப்பா.
ஆமா பெட்டிக்கார அப்பா மாத்திர.
ஏய், அவரு உன் தாய் மாமன்டா.
அட பாவி, அவர் யார் தெரியுமாடா? உங்க அம்மா சாமான பார்த்து முதல்ல லோடு ஏத்துறவர் அவர் தான்டா பாவி.
ஐயா,
கல்யாணத்துக்கு சொன்னவர் சாமான் சொன்னே.
அது என்னடா?
ஆமா அப்பா முத்தம் தரமாட்டார்ல, நான் வேற மாத்திக்கு போறேன்.
ஏய், நீ என்ன ஒன்னா மாத்திக்கோ, தயவு செய்து என்ன அப்பான்னு கூடாரா.
மாமா துட்டு கூட.
என்னது மாமா துட்டு கூடா?
மாமா துட்டு.
ஏய், ஏண்டியா என்ன சொல்றான் இவன்?
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ட்ரைனிங் எடுக்கிற காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல கூட போறோம்.
சரி, நான் வேற இவனா கேட்கட்டும், இவனா இவளா ஒண்ணுமே புரியல. யாரு இது?
எனக்கே புரியலங்க. டான்றதா இல்ல டீன்றதா டபுள் டக்கர் டபுள்.
அது மட்டும் இல்லடி, இது மூஞ்சிக்கிற அழகுக்கு திருஷ்டி போட்டு ஒண்ணு வச்சுக்கிறிய.
ஆமா பசி அடிக்குது, பால் குத்துரு.
என்னடா அதுக்கு பால் எங்க வரும் இந்த வயசுல? எருமை கடை வயசாகுது, பாலுக்கு பால்ல வராது போ.
ஆமா சொருப்பு நாட்டுலையா?
எருமாடா நானு.
ஆமா நான் உள்ள போயிட்டேன், எல்லாம் என்ன பார்த்து சிரிக்கிறாங்க.
என்னடா ஏன்டி தங்கம்? ஏன் என் குழந்தை பார்த்து சிரிக்கிறீங்க? குழந்தை பட்டு குஞ்சு, செல்ல குஞ்சு, சவர குஞ்சு, முளக்கா குஞ்சு.
ஆமா இது ஏன் குஞ்சு?
என்னங்க?
இல்ல நாட்டை ஏற வேண்டும் பத்து பாரு.
ஆமா,
அது
ஆமா எனக்கு தம்பி பாப்பா வேணாம்.
என்னடா?
சரியா போச்சு போ. இந்த நேரத்தை தம்பி பார்க்க வந்துட்டான், நான் எங்க போவேன்?
அட பாவி, நீ எப்ப பிறந்தியா அப்பயே அம்மா பை எடுத்துட்டு அம்மா கிட்ட பை இல்லடா.
ஆமா இந்த பை வச்சுக்க.
நான் அந்த பை சொல்றேன், நீ அந்த பை சொல்ற. என்னங்க?
ஆமா உள்ள நாய் வந்துக்குது.
என்னடா? நாய் இல்ல, அது நம்ம கம்பெனி ஓனர் காட்டு பண்ணி அது. போ. என்னங்க
சரோடி, நான் நாட்டை ஏற வேண்டும்.
சும்மா இருக்குதா பாரு, திருநுக்கு பந்தது.
ஏய், ஏண்டி அது பயிர சேட்டைக்கு என்ன ஏண்டி திருடன் சொல்ற?
குழந்தை பண்ற தப்புக்கு மொத்தத்துக்கு காரணம் அப்பன் காரணம் தான்.
என்ன பார்த்தா திருட மாதிரி ஆகுது.
இந்த மறுபடியும் வந்து போச்சு.
ஆமா உள்ள பண்ணி பத்துக்குது.
என்னடா இந்த ஓனரு?
பேய்மாக்குது, நான் வந்தாலே போயிடுறேன்.
ஏய், வந்தவை நான் டோரா இது தந்து தந்து முறத்துக்கு ஒரு வாட்டி வெளியே வந்துட்டு உள்ள போக முடியாது போடா.
ஆமா பேய்மாக்குது, வா போலாம்.
என்னம்மா இது வந்தவை போயிருந்து எங்க புடிச்சு வைக்கிறான்?
அடி பாவி, அவன் இந்த வயசு சொன்னாண்டியே, தப்பா நினைச்சுக்கினியா?
என்னங்க என்னடி இது மறுபடியும் வருது?
ஆமா அப்ப முத்தம் தர இல்ல கேளு.
என்னடா
ஏய், தர முடியாது. என்ன பண்ணுவ?
இல்லன்னா பீலி பண்ணிடுறேன்.
ஆ, பீலி பண்றியா? வேனுக்குள்ள வா, உன்னை அவனை காலி பண்ற இன்னைக்கு.
ஆமா வா போலாம்.
போட வர தங்கம்.
வரியா? கண்டிப்பா வந்துறியா?
ஏய் போ வரேன்.
ஏ தேவடியா உள்ள வாடியா.
அம்மா போய் தேடி வந்துட்டு போகுது பெருமா. அது என்னங்க?
இதெல்லாம் விடு, அதெல்லாம் விடு.
ஆமா.
நாட்டை ஆள விட மணிமுடி சொல்ல வேண்டாம்.
ஆமாங்க.
சரி, அதற்கு முன்பாக பத்திரத்தோடு வர சொன்னியே, கையில பத்திரத்தை காணோம். எங்கடி பத்திரம்?
பத்திரத்தினை உங்களுக்காக கொடுக்க வேண்டும் என்பதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
கொண்டு வந்துட்டியா?
இதோ வாங்குங்க.
அடி பாவி, ஒரு நாட்டுக்காக கட்டிய கணவனுக்கு பாராமல் என்னை கத்தியால் குத்தி விட படுபாவி.
அதே நாட்டுக்காக கட்டின பொண்டாட்டின்னு கூட பார்க்காம என்ன அட்டுன்னு கூட்டி வச்ச டாபர் நீ.
ஏய், நான் உன்னை கூட்டி வச்சனா பாவி? இதுக்கு தாண்டி அப்பவே சொல்லிருக்காங்க, பெண் புத்தி பின் புத்தி என்று சொன்னார்கள்.
என்னன்னு ஆம்பளை புத்தி ஆர புத்தி.
எப்பொழுது நாம் இருவரும் சந்தோஷமா இருப்பேன் நினைப்பே தவிர உன்னை நான் ஒருபோதும் தப்பாக நினைக்கவில்லையே. ஆனால் ஒரு நாட்டுக்காக ஆசைப்பட்டு கட்டிய கணவன் என்று பாராமல் என் கத்தியால் குத்திவிட்டார் படுபாவி. ஆனால் நீ கத்தியால் குத்திவிட்டாய். இனியும் நான் திருந்தவில்லை ஏன்னா நாட்டு மக்கள் என்னை மன்னிக்க மாட்டார்கள். அதனால ஒரே ஒரு வார்த்தை சொல்லி உள்ளே செல்கிறேன். நாட்டு மக்களே, நல்லவர்களே, என்னை போன்ற வளம் படைத்தவர்களே, அடுத்தவர் சொத்துக்கோ அடுத்தவர் பொருளுக்கோ யாரும் ஆசை வைக்காதீர்கள். அப்படி தாங்கள் ஆசை வைத்தால் ஆண்டவன் நமக்கு சரியான தண்டனை கொடுத்து விடுவான். கெடுவான் கெடு நினைப்பான் என்பதற்காக ஒரு நாட்டையே அழித்தவன் நான். ஆண்டவன் எனக்கு சரியான தண்டனை கொடுத்து விட்டான். நம்ம செய்யற தப்புக்கெல்லாம் இந்த ஆண்டவன் தான் தண்டனை கொடுப்பான், அது அவனால முடியாது. அவனுடைய ரூபத்தில் ஏதாவது ஒரு வடிவத்தில் நமக்கு தண்டனை கிடைப்பது நிச்சயம். அதனால இந்த தவறை யாரும் செய்யாதீங்க. எனக்கு பாத்தீங்களா, நான் செய்த தவறுக்கு என் மனைவி ரூபத்தில் எனக்கு தண்டனை. அதனால யாரும் தப்பு பண்ணாதீங்க. இதெல்லாம் நாடகம், இங்கேயே மறந்துடுங்க. வீட்டுல போய் சந்தோஷமா இருங்க. நான் உங்களை விட்டு போறேன்னு சொல்லிவிட்டு யாரும் ஒரே ஒரு சொட்டு கண்ணீர் விடாதீங்க.
ஐயோ ரொம்ப நல்லவன் நீ. நீ செத்துட்டு நாய்வாங்களா? போ, நான் செத்தா ஒன்னா ஐவாங்க எல்லாரும்.
ஏய்,
ஏன் அப்படியே வக்கூத்து முடிஞ்சு சேர்ந்து வீட்டுக்கு போட்டியா? ஐயோ நீ செத்துட்டு ஐவாங்கன்றா.
எப்போது ஒரு நாட்டுக்காக கத்திய கணவன் என்று பாராமல் என்னை கத்தியால் நீ குத்தி விட்டாயோ, உனக்கு ஒரு நாள் இதே நிலைமை வரும். உனக்காக நான் காத்திருப்பேன்.
காத்து கொண்டிருங்கள்.
அங்க போட்டு வைக்கிறேன். இன்னைக்கு என்ன ஒரு மதுராந்தகம் கிட்ட போனோம், மருவத்தூர் போனோம்.
மருவத்தூர்.
டக்குன்னு வந்து சேருங்க. கத்தி வச்சுன்னு ஆடி இருக்காதீங்க.
இவன் இல்லைன்னா நான் ஊர் உலகத்துல ஆம்பளையா இல்ல போறா. இன்னைக்கு ஆசைப்பட்டு என்ன இன்னொரு நாட்டுக்கு மன்னவருக்கு கூட்டி வச்சவன் நாளைக்கு வேற யாரு மேலாம் வந்தாங்கன்னா அவங்க மேல ஆசைப்பட்டு அந்த நாட்டுக்கு ஆசைப்பட்டு அவங்க கிட்ட கூட்டி வைக்க மாட்டான்றதுனா நிச்சயம். அதனால நம்மளுக்கு நாடா
அம்மா, அப்பா செத்துட்டாரா? நான் குளிக்க போறவா போல குளிக்கலாம்.
அப்பன் சத்தத்துக்கா குளிக்கிறதுக்கு போற?
ஆமா, அப்பா செத்துட்டாரு, நீ எப்ப சாவுவ?
பெத்த அம்மா போய் சாவ சொல்றான் போது. இருந்தாலும் இதன் பிறகு என்னை வெல்வதற்கு யார் இருப்பது? நான் ஒருவனே போதும் இந்த நாட்டில்.
அடியே மனமில்ல நானுக்காதடி கொடியே என்ன கண்டு நீ சொட்டாதடி தப்போதும் பாராத தப்பாலும் போடாத புத்தோடும் போடாதடி. ஐயோ ஐயோ எங்க பின்னாடியே வர எங்க இங்க வா. அவதான் நம்ம குடும்பத்தையே கெடுத்தால. எங்க எங்க அவதான் குடும்பத்தையே கெடுத்தால. அவரை பார்த்து பாட்டை கேக்குது. எங்க எங்க பாட்டு கேக்குதா? பாட்டை கேக்குது பாட்டு.
ஒரு நல்ல பொம்பளை காட்டின புருஷன் அடிக்கலாமா?
அடிக்கலாமே.
What is this nonsense?
நல்ல பொம்பளை புருஷனை விட்டு இன்னொரு ஆம்பளை பார்க்கலாமா? பார்க்கலாமாடி? ஏய் பார்க்கலாமா?
யாரு? நான் ஏன் பார்த்தேன்?
ஏன்
என்னை தேடி வந்தது இவன், அவனை போட்டு போல.
ஏன் பீத்துற சொன்ன துண்டியா?
நோ ஒன்லி பீஸா ஒன்லி.
அடி வெத்தலையில் மைத்தடவி மன்னவனை மயக்க வந்த தாசியே கொல்லாவே. அடி வெத்தலையில் மைத்தடவி மன்னவனை மயக்க வந்த தாசியே கொல்லாவே. என்னடி பெருமை பேசுற சக்காலத்தி சக்காலத்தி என்னடி பெருமை பேசுற.
காலி வேஷங்கள் பாதி போக உக்காருங்க கீழே.
அடி மாப்பிளைக்கு ஆசைப்பட்டு ஓடி வந்த ராட்டி நீ மனமுடித்த தாலி எங்க காட்டு.
காலி வேஷம் ஒரு 10 நிமிஷம் உக்காருங்க பாருங்க.
அட அப்படி போடுங்க வழக்க இவன் கையில புடிங்க வழக்க.
ஜெய் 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 அடி மத்த ஆட்சி கால் மணி ஆட்சி எப்படியா?
நல்லா இருக்கு.
முன்னாடி நல்லா இருக்குது.
குழந்தை வந்துக்கிறாரு.
ஏம்மா, எனக்கு நைட்ல இருந்து ஆசை உன் சூத்து மேல அடிக்கணும்னு.
போறவங்க வரவங்களாம் அடிச்சுட்டு போலான்னு போடா. எது வச்சு வச்சிருக்கிறான்?
ஏன் நான் அடிக்கக்கூடாதா?
சரி அடி.
வாங்கடியே, ஏன் சும்மா தானே இருக்கிற? ஜாக்கி ரெடி பண்ணி வந்துக்கிறேன் பாரு.
ஹரி ஆம்பளை மாதிரி அடி.
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
அம்மா செடிகளுக்கு சப்போர்ட் பண்றேம்மா நீ.
உன் ஆம்பளை சார் அடிப்பா.
ஆம்பளை மாதிரி அடிக்கணுமா? இப்ப பாரு, நான் அடிக்கிறேன், நீ ஆயிர, புரியுதா? இப்போ செவடி ஆம்பளை தாண்டி நானு பேண்ட் சொக்கா போட்டு வந்துக்கிற தெரியல.
ஹரி ஆம்பளை மாதிரி அடிறா. பேண்ட் சொக்க போறவங்களாம் நான் ஆம்பளையே ஏத்துக்கிறது இல்லை. அடி அடிக்கிறவங்களை பொத்துக்குது.
வேற யார் தான் ஆம்பளை? இப்ப அடிக்கிறேன் பாரு.
ஹரி ஆம்பளை மாதிரி அடிறா.
ஏய், உனக்கே சந்தேகம் வந்துட்டு இப்ப நீ கட்டி அவளை அடிக்கல, உன் பேண்ட் சக்கம் கைட்டு பாவாடை தாக்கிட்டு மாட்டிய குருமால் வச்சு வீட்டுக்கு அனுப்புவேன்.
இல்ல திருப்பி திருப்பி பார்த்தேன். குருமா வச்சு பாரியா, இட்லி இருக்குதப்பா.
அடி. இட்லி இருக்குது வா.
என்னமோ குருமா வைக்கிறேன், சாம்பார் வைக்கிறேன்.
இட்லி உள்ளதான் குருமா இருக்கு.
டேய் என்ன இதா? டேய் யாரா நின்றியா?
நீ அடிக்கிற மாதிரி வாட்டமா நிக்கிறாட்ரா.
ஆடி பார்த்தா ஏறி மதுக்கா வாட்டி நிக்கிறா பாரு. ஆடி
கோழி முட்டை விட்டுக்குது, எடுத்து வச்சுட்டு வந்துரு போ.
கோழி முட்டை விட்டுக்குதா? டேய் 5:30 மணிக்கு அடி கோழி முட்டை விடுதா?
நீ அட்ரா, உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்க போறேன். நல்லா அட்ரா, நல்லா அட்றான்றாங்களா?
ஜாட்டி கிட்டி சரியில்லையா?
நாளை பின்ன ஜீவா கம்பெனி வந்துச்சுப்பா காரணில. அந்த ஜீவா கம்பெனி பப்பு நாசுக்கார வில்லி வாசுக்கார சூத்து கிருஷ்ணான்ற பேர் இருக்கணும். அந்த மாதிரி அடி.
சூத்து கீசானா?
ஐயோ எப்பா,
இப்போ பாரு, இப்போ
நல்லா ஆடுறா,
நீ அடி பயம்
நல்லா ஆடுறா. என்னடா இது காலையில?
அவளே அடிக்க சொல்றா.
நான் தான் அடிச்சுக்கிறேன்.
ஆம்பளை சார் நான் முட்டி போட்டுக்கு
கால் மேல அடிக்கிறா.
ஒழுங்கா ஆடுறானா சப்புக்கு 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 நீ.
நல்லா அடிக்கணும் தானே.
இதோட நாடகம் முடிந்து விட்டது. எல்லாரும் சென்று வரவும்.
ஏய், சூத்த காப்பாத்தலான்னு பாக்காத.
தலை மேலே ஊத்தி அப்படியே.
குடிக்கார வாரியார மொத்தம்.
Oh no no, oh my God,
ஏய், கத்தக்கூடாது, கம்முன்னு வாங்கணும்.
ஏன் நீ அடிக்கும் போது நான் கம்முன்னு இருந்தேன்?
you do not damage the suit, okay?
ஏமா ஏமா உப்பு கல்ல சாப்பிடுறியா?
பரவாயில்ல, சூத்து டேமேஜ் ஆனா பரவாயில்ல.
போடா. நோ, எது இல்லைனாலும் கூத்தாடலாம், சூத்து இல்லைன்னா கூத்தாட முடியாது.
நீ அடிக்கும் போது அந்த வார்த்தை நாங்க சொல்லலையே.
வேணாம் வேணாம், பாவம் தம்மு துண்டு இருக்கு. No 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 no.
ஏன்
Yeah.
எங்கடி அடிக்க முடியுது? ஏன் ஹோ நினைக்கிற?
Oh my God.
என்னடா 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 டேய் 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 டேய்,
ஏன் மேல
எப்படா தூக்குறீங்களா?
என்னடா வார்த்தை சொன்ன?
எப்பா அடிக்கிற அடி சூத்து தீனமா.
ஆ ஆ கேச்சா கேச்சா இல்லையா?
கீழ் வாசி, கீழ் வாசி.
நீ தேவடியால செத்து என்ன பண்ணுவ?
டேய் டேய் நின்னு வாங்கடியா.
நின்னு வாங்க, நின்னு வாங்கடியா.
ஏய்
நல்லாச்சு.
நல்லா இருந்துச்சு.
குத்துடியா.
ஏய், இவன் எனக்கு ஒரு சந்தேகம். ராத்திரி அவ்வளவு அடி அடிக்கிற, ஒரு ஒரு அடியை இடி மாதிரி வலிக்குது. நாங்க அச்சா உனக்கு ஏன்டி வலிக்க மாட்டுது?
நீங்க அடிக்க போறீங்கன்னு சொல்லிட்டு தான் காலைல பேம்பர்ஸ் போட்டுன்னு வந்துக்கிறேன்.
பேம்பஸா?
ஆமாடியா.
என்ன பஸ்ஸா
அடி பாவிய, பேம்பஸா போட்டு வந்துருக்கிறியா?
யார் வாங்கறது டெய்லியும்? ஏம்மா தொடர்ந்து 98 ரூபா இன்னும் இது வேற,
நீ எத்தனை வச்சுக்கிற பேக்ல?
இன்னும் இருக்குது.
இங்க வா. ஏய், இதுக்கப்புறம் இந்த உலகத்துல உயிரோடு இருக்க கூடாது. சாவடி.
எப்படியா இந்த வேலை நடிக்கிற பாரு.
குத்தத்துக்கு முன்னாடியே கத்திரி பத்தி அடி பாவிய.
நாடி நடிக்கிறீங்க.
ஏய் சாவடி.
எப்படி அவ இன்னும் அடிச்சுட்டு குத்துன்றவா? கூத்தா இல்ல வேற எதனா இது?
இரா இரா மாட்டி. ஆ வந்துச்சுடா வந்துச்சுடா வந்துச்சுடா.
சரிங்க சார்.
ஆ.
இதுலயும் கோணையா தான் குத்துறான். ஏன் குத்திக்கிறான் பாருமா.
ஏன் குத்திக்கிறான்? நான் குத்தல, ஆள் மாத்தி குத்திட்டாங்க.
நீ உனக்கு குத்த தெரியல, நானே குத்திக்கிறேன் பாரு. இது ஒரிஜினல் ஆகுது. குத்தி போட்டுருவீங்களா நீங்க? நான் இப்படி மேல வச்சுக்கிறேன்டா. எப்ப
சரி, ஒன்ஸ் மோர்.
எல்லாரும் இந்த பாவினை மன்னித்துக் கொள்ளுங்கள். இந்த பாவினால் அடுத்தவருடைய சொத்துக்கும் சுகத்திற்கும் ஆசைப்பட்டு விட்டேன். அடுத்தவருடைய செல்வத்திற்கும் சுகத்திற்கும் செல்வத்திற்கும் சுகத்திற்கும் ஆசைப்படாதீங்க. எல்லாரும் சிரிப்பு என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு செல்வத்திற்கு மட்டும் ஆசைப்படுங்கள். வரக்கு என்ற நோய் கூட எதிர்த்து போயிடுமா. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். அதனால் சிரித்துக் கொண்டே இருங்கள். வாழ்க்கையில் எல்லா வித சுகத்தையும் அனுபவிங்க. அம்மனுடைய அருள் பெற்று நன்முறையிலே வளர வேண்டும். Oh my God.
என்னங்க?
நாட்டாம்காரு, இதுக்கப்புறம் பொம்பளைங்களாம் நாடகத்துக்கு கூப்பிடாதீங்க, குண்டு வச்சு சாவச்சுங்க.
ஏன்?